உன்னால் முடியும் தோழா. Desaththin Nambikkai.
ஆ இது வந்து புரட்சித் தலைவர் அவர்களால் அடையாளம் காணப்பட்டவர் தான் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர்களை பார்த்து அவருடைய இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயத்தை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் தெரியப்படுத்தியதற்காக என்னுடைய பாராட்டுதல்களை நான் அவருக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை திரு ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் இந்த துணிச்சலோடு சொன்னதுக்கு அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே அவர் பின்னாடி இருப்பாங்க நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போது நடந்து கொண்டிருப்பது வந்து முதல்வர் அவர்களை பொருளாளர் பதவியில் தூக்குவது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். காரணம் என்னவென்றால், பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நியமித்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த பொது பொது பொருளாளராக நியமித்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் நியமித்த பதவியை யாருக்கு நீக்குவதற்கு அதிகாரம் கிடையாது.
உன்னால் முடியும் தோழா.